கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையிலான திமுக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாட்டை மேம்படுத்துறதுக்காகவும் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுட்டு இருக்காங்க. குறிப்பாக கடந்த பத்து ஆண்டு கால அதிமுக ஆட்சியில சீர்குலைந்த தமிழ்நாட்டை மீட்டெடுத்து அதை மறு உருவாக்கம் செய்து அனைத்து துறைகளிலும் சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி மகத்தான சாதனை படைச்சிட்டு இருக்காங்க நம்ம திமுக அரசு. திமுக அரசின் மீது மக்கள் கொண்ட நம்பிக்கையின் வெளிப்பாடாக தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று மக்களிடையே நல்ல வரவேற்பையும் பெற்றிருந்தாங்க. இதையெல்லாம் பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆதங்கத்தெல்லாம் எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம திமுக அரசு மீது பொய்யான குற்றச்சாட்டுகளையும் வதந்திகளையும் பரப்பி மக்களிடையே அவப்பெயரை உண்டாக்கலாம் அப்படின்ற எண்ணத்துல இருந்தார். திமுக எம்பி மீதான பொய்யான குற்றச்சாட்டு, சட்ட ஒழுங்கு சீர்கேடு, டங்ஸ்டன் சுரங்க உரிமம், இன்னும் எண்ணற்ற பல அவதூறுகளை பரப்பி வந்த எடப்பாடி பழனிசாமி அத்தோடு நிறுத்தி கொள்ளாம தற்பொழுது புதிதாக டெல்லியில் நடைபெறக்கூடிய ஒன்றிய அரசின் குடியரசு தின விழா பேரணியில தமிழ்நாடு அரசினுடைய அலங்கார ஊர்தி பங்கேற்காததற்கும் திமுக அரசு தான் காரணம் அப்படின்னு ஒரு பொய் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இந்த வதந்திகளை பரப்புவதற்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முற்றுப்புள்ளி வைப்பாரா அப்படின்னு கேட்டால் அது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த வதந்திக்கு ஊடகவியலாளர் இந்திரகுமார் முற்றுப்புள்ளி வைக்கிறார்.
குடியரசு தின ஊர்வலத்தை பொறுத்தவரையில் அந்த ஊர்வலத்தினுடைய ஊர்திகளை தேர்வு செய்வது ஒன்றிய அரசினுடைய குழு. அந்த ஒன்றிய அரசினுடைய குழு தான் இறுதியாக எது பங்கேற்கலாம் எது பங்கேற்க முடியாது என்பதையும் கூட தீர்மானிக்கின்ற இடத்தில் இருக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாடு அரசினுடைய ஊர்தி ஒன்று அனுப்பப்பட்டது. அந்த ஊர்தியை ஒன்றிய அரசு நிராகரித்தது. அந்த ஊர்தியில தமிழ்நாட்டினுடைய பெருமைகளாக நாம் பேசுகின்ற வேலு நாச்சியார், மருதிருவர் போன்ற பல தலைவர்களை அதில் காட்சிப்படுத்தி அனுப்பியிருந்தோம். அந்த ஊர்தியை ஒன்றிய அரசு நிராகரித்தது. அந்த நிராகரிப்பை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் அந்த ஊர்தியை தமிழ்நாடு அரசு கொண்டு போய் சேர்த்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இதே போல எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் ஊர்தி நிராகரிக்கப்பட்ட போது ஏன் நிராகரிக்கப்பட்டது, எதற்காக நிராகரித்தார்கள், யார் நிராகரித்தார்கள் என்று எந்த விதமான அறிவிப்பும் இல்லாமல் அதை அப்படியே மூடி மறைத்தார்கள். இதுதான் எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இந்த இரண்டிலும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஒன்று, மக்களிடமிருந்து உண்மையை மறைப்பது. தமிழ்நாடு அரசு மக்களிடமிருந்து உண்மையை மறைக்கலை. இப்போது இருக்கக்கூடிய திமுக அரசு மக்களிடம் உண்மையை வெளிப்படையாக சொல்லுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அரசு நீட் குறித்தான மசோதா திரும்ப அனுப்பப்பட்ட தீர்மானம் திரும்ப அனுப்பப்பட்டது வரைக்கும் மக்களிடமிருந்து மறைப்பதையே தொழிலாக வைத்திருந்தது. இரண்டாவது, ஏன் அந்த நிகழ்வு நடக்கிறது என்பதை மக்களிடம் விளக்கி மக்களை அரசியல் படுத்துவது. இதுதான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கிற வித்தியாசம். ஊர்தியை நிராகரிச்சிட்டாங்களா, ஐயோ சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒதுங்காம அந்த ஊர்தி ஏன் நிராகரிக்கப்பட்டது, எதற்கு நிராகரிக்கப்பட்டது அப்படின்றத மக்கள்கிட்ட விளக்கி இதில் இருக்கக்கூடிய பாகுபாடு என்ன அப்படின்றத மக்களிடம் விளக்குவதற்கு திமுக மட்டும்தான் இப்போதும் தயாராக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி இந்த இடத்தில் தன்னுடைய முதலாளியை காப்பாற்றுவதற்காகவா எதற்காக என்று தெரியவில்லை, பிரச்சனைகளை முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு அரசின் பக்கம் திருப்புவது. இதே தான் டங்ஸ்டன் விவகாரத்திலையும். டங்ஸ்டன் விவகாரத்தில் அந்த அதிகாரம் ஒட்டுமொத்தமாக எங்கள் கைகளில் இருக்கிறது அப்படின்னு ஒன்றிய அரசு பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோவில் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். ஒன்றிய அரசு வெளியிட்ட அந்த அறிவிப்பில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எக்ஸாக்டான வரிகள் எங்களுடைய அதிகார உச்சவரம்பை நாங்கள் நிலைநாட்டி இருக்கிறோம் அப்படின்றத எழுதி வச்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, எங்களுடைய அதிகார வரம்பை பயன்படுத்தி இந்தியாவினுடைய வளங்களை நாங்கள் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதை சாதித்து காட்டி இருக்கிறோம் அப்படின்றதையும் அவர்களே எழுதியிருக்கிறார்கள். அப்போ தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு எதேச்சதிகார போக்கோடு ஒன்றிய அரசு இயங்குகிறது. இந்த எதேச்சதிகாரத்தை ஒன்றிய அரசு எப்படி பெற்றுக்கொண்டது அப்படின்னா சட்டத்தின் மூலமாக பெற்றுக்கொண்டதாக சொல்லுகிறார்கள். அந்த சட்டம் எப்போது நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா the mines and minerals regulation amendment bill ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த பில் லோக்சபால கொண்டு வரும் பொழுது, மக்களவையில கொண்டு வரும் பொழுது திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் அத்தனை பேரும் இது அதானிக்கான மசோதா என்று எதிர்ப்பு தெரிவித்து அதை திரும்ப பெற சொன்னார்கள். அவை முடங்குகிறது. அரை மணி நேரத்தில் எல்லாம் நடக்குது, பாஸ் ஆகுது. திமுக எம்பிக்கள் உள்ளே இல்லாத போது அந்த மசோதாவை வந்து திருட்டுத்தனமாக நிறைவேற்றியது பிஜேபி அரசு. இப்படி திருட்டுத்தனமாக நிறைவேற்றுவதை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சிகள் அப்போது போராட்டம் நடத்தின. அப்போது எடப்பாடி பழனிசாமி மௌனமாக இருந்தார். அது மட்டுமல்ல, ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாம் தேதி மாநிலங்களவையில் வரும் பொழுது தம்பித்துரை இதை ஆதரித்தார், வாசன் இதை ஆதரித்தார். ஆதரித்து விட்டு இப்ப என்ன சொல்றாருன்னா, நான் மசோதாவை ஆதரிச்சேன், மதுரையில தோன்றதுக்கு ஆதரவு தெரிவிக்கல அப்படின்னு சொல்றது. இதை வந்து இதை விட மோசமான ஒரு நாடாளுமன்ற வாதியை வந்து நாம் இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் பார்க்க முடியாது. புதுசா போன ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட இந்த வார்த்தைகளை பேச மாட்டார். சீனியர் மெம்பர்னு சொல்லிக்கிற தம்பிதுரை இதை பேசுறாரு. அந்த அளவிற்கு மோசடிகள் நடைபெற்று இருக்கிறது. இதுதான் இரண்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இந்த உண்மைகள் அம்பலப்பட்டு விடக்கூடாது அப்படின்றதான் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து அடுக்கடுக்கான பொய்களை அடக்கி கொண்டு போறாருன்னு நினைக்கிறேன்.
எத்தனையோ முறை திமுக சார்பில் கண்டனங்கள் தெரிவித்த போதும் திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி மீது வழக்கு தொடுத்த போதும் அவர் தொடர்ந்து அவதூறு பரப்புவதை மட்டுமே நோக்கமாக கொண்டு செயல்படுறாருன்னா மக்களிடத்துல திமுகவோட செல்வாக்கை குறைப்பதற்கான ஒரு யுக்தியா இதை பயன்படுத்துறாரா?
பொதுவாக இந்த அவதூறு பரப்புவது அப்படின்றத ஒரு ஸ்ட்ராட்டஜியாக கையில் எடுப்பாங்க. எப்போ இதை ஸ்ட்ராட்டஜியாக கையில் எடுக்கிறாங்க அப்படின்னா, ஒரு கட்சியின் மீது கொள்கை ரீதியாக விமர்சிக்க முடியாத நேரத்தில், அந்த கட்சியினுடைய ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை முன்வைக்க முடியாத நேரத்தில் தான் இந்த அவதூறு பிரச்சாரம் அப்படின்றது தொடங்குகிறது. ஒரு கட்சி தன்னுடைய கொள்கை நிலைப்பாட்டில் இருந்து நடைமுறைப்படுத்தப்படுகின்ற திட்டங்கள் சரியாக இருக்கிறதா தவறாக இருக்கிறதா அப்படின்றத அனுமானிக்கும். ஒரு உதாரணத்திற்கு மீத்தேன் திட்டம் அப்படின்னா திராவிட இயக்கமாக இருக்கட்டும், அல்லது இடதுசாரிகளாக இருக்கட்டும், அது கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், தமிழ் தேசியவாதிகளாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் தங்களுடைய பார்வையில் தங்களுடைய நிலைப்பாட்டில் இந்த திட்டத்தை எப்படி ஏற்கிறோம் எப்படி நிராகரிக்கிறோம் அப்படின்றத விமர்சனத்தை முன்வைப்பாங்க. ஏன்னா தேசிய கல்விக் கொள்கை அப்படின்ற ஒரு திட்டம் அமல்படுத்தப்பட்டது. அந்த தேசிய கல்விக் கொள்கை அப்படின்ற திட்டத்தை திராவிட இயக்கமாகிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிடர் கழகம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள், திவிக, தாபேதிக, திராவிட இயக்க தமிழர் பேரவை உள்ளிட்ட அமைப்புகள் எல்லோரும் கடுமையாக எதிர்த்தார்கள். ஏனென்றால் திராவிட இயக்கம் முன்னெடுத்து வந்த கல்வி புரட்சிக்கு எதிரானதாக இது இருக்கிறது, திராவிட இயக்கத்தினுடைய அடிநாதமாகிய சமூக நீதிக்கு இது எதிரானதாக இருக்கிறது அப்படின்றது அவங்களுடைய விமர்சனம். இது கம்யூனிஸ்டுகளும் அவர்களுடைய மார்க்சிய பார்வையிலிருந்து அதை பார்த்து அது எப்படி கோளாறாக இருக்கிறது, எப்படி வந்து இது மோசடியாக இருக்கிறது என்பதை அவர்கள் விமர்சிப்பார்கள். தமிழ் தேசியவாதிகள் ஒரு பக்கம் விமர்சிக்கட்டும். இது போல அதிமுகன்ற கட்சி ஏதாவது கொள்கை இருந்தால் மட்டும்தான் அவர்களால் விமர்சனத்தை முன்வைக்க முடியும். அடிப்படையில் எந்த பார்வையில் ஒன்றை பார்ப்பது என்றே தெரியாமல் இருட்டு கண்ணாடியை போட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு எதை பார்த்தாலும் இருட்டாக மட்டும்தான் தெரியும் அப்படின்றதற்கு மிகச் சிறப்பான உதாரணம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற கட்சி. இத்தனை ஆண்டுகளாக கொள்கையே இல்லாமல் ஒரு கட்சியை எதிர்ப்பது மட்டும்தான் இன்னொரு கட்சியினுடைய கொள்கை அப்படின்றதே வைத்துக்கொண்டு இவ்வளவு காலம் காலம் தள்ளிய கட்சி இப்போது அந்த கட்சியிலே நடிகர்கள் யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலையில, நடிகை யாரும் இல்லாத சூழ்நிலையில, எம்ஜிஆரும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை, ஒரு ஃபேஸ் வேல்யூ இல்லாமல் என்ன செய்வது என்று தெரியாமல் தொடர்ந்து அவதூறு மட்டுமே. அந்த கட்சியினுடைய தொடக்கத்திலிருந்தே அதுதான். அதிமுகன்ற கட்சி பிறப்பெடுத்ததிலிருந்தே அவதூறு பரப்புவது மட்டுமே தான் அவர்களுடைய வேலையாக இருந்திருக்கிறது. இல்லாத வதந்திகளை கிளப்புவது மட்டுமே தான் வேலையாக இருந்திருக்கிறது. அந்த கட்சியினுடைய கேரக்டரே இந்த அவதூறு பரப்புவதாக இருந்திருக்கிறது அப்படின்றதுதான் நிதர்சனமாக நாம் கடந்த கால உதாரணங்களிலும் பார்க்க முடிகிறது. அந்த வரலாற்றை எடப்பாடி பழனிசாமி நான் கைவிட மாட்டேன் அப்படின்னு தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறார். துரோக வரலாற்றையும் அவதூறு வரலாற்றையும்.
இப்படி திமுக மேல எத்தனையோ எண்ணற்ற பொய்க் குற்றச்சாட்டுகளையும் அவதூறுகளையும் பரப்புற எடப்பாடி பழனிசாமி அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்திய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை இன்னும் கண்டிக்காதது ஏன்?
திராவிட இயக்கத்துக்கும் அம்பேத்கருக்கும் ஒரு நீண்ட தொடர்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் அம்பேத்கர் இன்றைக்கு முக்கியமான தலைவராக இருக்கிறார் அப்படின்னா தமிழ்நாடும் அதில் முக்கிய பங்காற்றி இருக்கிறது. அண்ணல் அம்பேத்கரை அடுத்த தலைமுறைக்கு எப்படி எடுத்து செல்வது அப்படின்றத திட்டமிட்டு தமிழ்நாடு ஒவ்வொரு கட்டத்திலும் முயற்சி எடுத்திருக்கிறது. கல் பள்ளி கல்லூரிகளுக்கு அவருடைய பெயரை வைப்பதாக இருக்கட்டும், ஊரில் இருக்கக்கூடிய தெருக்களுக்கு அவருடைய பெயரை வைப்பதாக இருக்கட்டும், அம்பேத்கருக்கு சிலை வைப்பதாக இருக்கட்டும், அவருடைய திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது, பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை உண்டு என்கின்ற அவருடைய திட்டத்தை நடைமுறைப்படுத்தியதாக இருக்கட்டும், அவர் கனவு கண்டபடி சாதி மறுப்பு திருமணங்களுக்கு தமிழ்நாட்டில் சட்டப்பூர்வமான அங்கீகாரத்தை முதன் முதலில் வழங்கிய மாநிலம் தமிழ்நாடு தான். திமுக அரசு தான் அதை வழங்கியது. கலப்பு திருமணங்களுக்கு உதவித்தொகை திட்டம் அப்படின்றத தொடங்கி அவர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை என்ற வரைக்கும் அம்பேத்கர் சாதி ஒழிய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் ப்ரொப்போஸ் பண்ணாரோ அதையெல்லாம் நடைமுறைப்படுத்தி காட்டிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடும், கட்சியாக திமுகவும், ஆட்சியாக கலைஞர் தலைமையிலான அரசும், முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அரசும், அண்ணா தலைமையிலான அரசுமாக அது இருக்கிறது. இதுதான் அடிப்படை. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு திராவிடம் என்றால் என்ன என்று கேட்கும் பொழுது அவர் அறிஞர்களிடம் போய் கேட்கணும்னு ஆசைப்படுறாரு. அறிஞர்களிடம் கேட்டுத்தான் திராவிடத்திற்கு விளக்கம் பெற வேண்டும் என்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்களுக்கு அம்பேத்கரை பற்றி படிப்பதற்கு இன்னும் பல நூற்றாண்டு காலம் ஆகத்தான் செய்யும். அம்பேத்கரை பற்றி அடிப்படை புரிதலே இல்லாமல் இருக்கிறது. இதுதான் அதிமுகவினுடைய அடிப்படை பிரச்சனை. இரண்டாவது, அமித்ஷாவை கண்டிக்கணும் அப்படின்ற அந்த கோரிக்கையே வந்து ரொம்ப அபாயமானது எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும். அமித்ஷாவை இன்னைக்கு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கண்டிச்சிட்டாரு அப்படின்னா நாளைக்கு கேஸ் வருது, நாளைக்கு ரைடு வருது அப்படின்னா அதை அவர் தானே சமாளிக்க போறாரு. அப்போ அந்த நெருக்கடியெல்லாம் அவருக்குத்தான் தெரியும் போல. அந்த நெருக்கடியின் காரணமாகத்தான் இந்த விமர்சனத்தை எல்லாம் தவிர்த்துறாரோ அப்படின்னு ஒரு ஒப்பீனியன் கிரியேட் ஆகும் பொழுதே நான் அதை விமர்சித்து காட்டுறேன் அப்படின்னு வர்றது தானே ஒரு எதிர்க்கட்சி தலைவர் கழகு. ஆனால் அதை செய்ய மாட்டார். ஏனென்றால் அவருடைய உயரம் அவருக்கு தெரியும். ஐயோ கொள்கை கருத்துன்ற வரிகள்லாம் நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா என்னத்துக்கு ஆகிறது? ஏன் அதிமுக கடைசியா ஒரு மாநாடெல்லாம் நடத்தினாங்க, பொதுக்குழு கூட்டம் செயற்குழு கூட்டத்தை நடத்தினாங்க. அதில் ஸ்ரீவரி மண்டபத்தில் கூட அவர் சொன்னார், ஆட்சி வரும் போகும் கூட்டணி வரும் போகும் கொள்கை ஒன்று தான் நிலையானது. அதிமுகவின் கொள்கை என்ன அப்படின்றத கேட்டோம் அப்படின்னா அதுதான் இத்தனை வருஷமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்து கேட்குற கேள்வி, இப்போ வரைக்கும் அதுக்கு பதில் இல்லை.
சிறந்த எதிர்க்கட்சியாக செயல்பட வலிமை இல்லாமல் ஆளுங்கட்சியின் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை மட்டுமே பரப்பி வர எடப்பாடி பழனிசாமி அவருடைய வதந்திகளுக்கெல்லாம் எப்போ முற்றுப்புள்ளி வைப்பார்?
எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பார் அப்படின்ற நம்பிக்கை இப்போதைக்கு இல்லை. ஏனென்றால் அவர் அதையும் பேசக்கூடாது அப்படின்னா அவருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் தான் போட வேண்டும். அவர் பேசுவது குறைந்தபட்சம் அந்த அவதூறையாவது அவர் பேசிட்டு இருக்கிறாரு. இந்த அவதூறையும் பேசக்கூடாது, உண்மையிலே பேசணும் அப்படின்னு விரும்புறீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி எப்படி செயல்பட முடியும்? அவரால் எப்படி பேச முடியும்? அவதூறு இல்லாமல் அவரால் எப்படி தன்னுடைய கட்சியை நடத்த முடியும்? அந்த கட்சியினுடைய அடிப்படையை அவதூறுகளிலிருந்து கிளம்பியது. எம்ஜிஆர் கிளப்பிய அவதூறுகள், ஜெயலலிதா கிளப்பிய அவதூறுகள், ஓபிஎஸ் கிளப்பிய அவதூறுகள், சசிகலா கிளப்பிய அவதூறுகள், எடப்பாடி கிளப்பிய அவதூறுகள் என்று அவதூறுகள் முன்னேற்ற கழகமாகத்தான் அதிமுக இருக்கிறதே தவிர அது அண்ணா முன்னேற்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக என்றைக்குமே இருந்தது கிடையாது. அதுதான் இன்றைக்கும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த சிஏஏவா இருக்கட்டும், என்ஆர்சியா இருக்கட்டும், மற்றும் தேசிய கல்விக் கொள்கை என்று அறிவிக்கப்பட்டதாக இருக்கட்டும், இது எல்லாவற்றுக்கும் தமிழ்நாட்டில் கொல்லைப்புற வழியாக ஒப்புதல் கொடுக்கும் வகையில் செயல்பட்டு விட்டு இன்றைக்கு வந்து அந்த பழி எல்லாவற்றையும் ஆமாம் கூட்டணிக்காக தெரியாமல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப ஆபத்தானது. அந்த ஆபத்தான கட்சியாக அதிமுக கொள்கை ரீதியாக மாறி இருக்கிறது. கட்சி கீழ்மட்டத்தில் என்ன மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்னா அந்த தொண்டர்கள் இன்றைக்கும் பெரியாரை பின்பற்றுபவர்களாக இருக்கிறார்கள், இன்றைக்கும் அண்ணா மீது மரியாதை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு அறிவித்த திட்டங்களின் பயனால் ஈர்க்கப்பட்டு பல லட்சக்கணக்கான பெண்கள் அதிமுக பக்கம் இருந்து திமுக தரப்புக்கு மாறி இருக்கிறார்கள். இது களத்தில் இருக்கக்கூடிய ரியல் நிலவரம். இதை திமுக செயற்குழு கூட்டத்திலும் நேற்று துணை முதல்வரும் முதல்வரும் கூட சுட்டிக்காட்டி பேசினார்கள். அப்போ அடிப்படையே ஆடி போகும் பொழுது அவதூறை தவிர அவர் பேசுவதற்கு வேறு ஒன்றும் இல்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படின்றதான் யதார்த்தமா பார்க்க.
இப்படி ஒன்றிய அரசை எதிர்த்து பேச பயம் கொள்ளும் அதிமுகவினர் ஏதாவது ஒரு குறை சொல்லணுமே அப்படின்றதுக்காக மாநில அரசுகளின் மீது தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இதையெல்லாம் உணர்ந்த மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவினருக்கு ஒரு தகுந்த பாடத்தை புகட்டினாங்க. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்லையும் மக்கள் அதிமுகவை புறக்கணிச்சிட்டு திமுக கூட்டணிக்கு இருநூறு தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெறச் செய்து அவங்கள மீண்டும் ஆட்சியில் அமர வைப்பாங்க அப்படின்றதுல எந்தவித ஐயமும் இல்லை.